அவருடைய எல்லா படங்களிலும் மக்களின் சமத்துவத்தை பேசியவராக அவர் இருந்தார் அதனால் மக்களிடம் சென்றார் இவர் எதையும் பேச மாட்டார் தான் முதலமைச்சராக வேண்டும் அவ்வளோதான் ஒற்றை எண்ணம் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலில் அரசியலுக்கு வரும்போது போற்றியதும் திமுக தான் தூக்கியதும் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி உண்மைதான் எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு நாங்கள் எங்களுக்கு எதிர்கட்சியாக வலிமையான எதிர்கட்சியாக இருந்த காரணத்தினாலே அரசியல் ரீதியாக அவரை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தது அவர் எங்களோடு இருந்த காலத்தில் போற்றினோம் டப்பா இன்ஜின் இருந்தாலும் சரி ஓடாத இன்ஜின் இருந்தாலும் சரி டாப் இன்ஜின் தாவைக்கா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய் அது மேலே பறந்து போயிடும் நினைக்கிறேன் ஒவ்வொரு வீட்லேயுமே தாவைக்காக்கான ஒரு ஓட்டு இருக்கு கருத்து கணிப்புகள் மூலமா இதெல்லாம் வெளிப்படுத்த தமிழ்நாட்டில் இரண்டரை கோடி குடும்பங்கள் இருக்கின்றன வீடுகள் இருக்கின்றன ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஓட்டு என்றால் தாவேக்கா ரெண்டரை கோடி ஓட்டுகள் வாங்க வேண்டும் அதுக்கு நீங்கள் எண்ணி பாருங்கள் அது எவ்வளவு பெரிய கனவு எவ்வளவு பெரிய உங்களுக்கு தெரியும் பேரா